இன்றைய வேளாண் தொழில்நுட்பம் பகுதியில் ஆமணக்கு விதை சுத்திகரிப்பு மற்றும் சேமிப்பு முறைகள் குறித்து சேலம் மாவட்டம் Yethapur மரவள்ளி மற்றும் ஆமணக்கு ஆராய்ச்சி நிலைய விதை தொழில்நுட்பத்துறையின் உதவி பேராசிரியர் முனைவர் ஆர். விஜயன் அவர்கள் தரும் தகவல்கள்.
இன்று நாம் விதை சுத்திகரிப்பு மற்றும் விதை சேமிப்பு பற்றி காண்போம். முதலில் விதை சுத்திகரிப்பு. விதை சுத்திகரிப்பு என்பது விதைகளை குப்பை கூளங்கள், தூசி போன்ற மண் போன்ற கலப்பு இல்லாமல் பிரித்தெடுப்பதுதான் விதை சுத்திகரிப்பு. இந்த விதை சுத்திகரிப்பானது விவசாயிகள் அறுவடை செய்த உடனேவே ஆரம்பித்து விடுகிறது. விதை சுத்திகரிப்பானது ஆரம்பத்தில் காய்களிலிருந்து விதைகளை பிரித்தெடுக்கும் பொழுதே விதை அதில் இருக்கக்கூடிய தூசிகள், சின்ன சின்ன செடிகள், கொடிகள் இதெல்லாம் பிரித்தெடுக்கப்படுகிறது. அதன் பிறகு விதைகளை சுத்திகரிப்பு செய்வதற்கு நாம் பல்வேறு வழிமுறைகளை கையாளுகிறோம். அதில் ஒன்று விதையோட அளவு, வடிவம் மற்றும் எடையை கொண்டு பிரித்தெடுத்தல். இதில் முதலில் நாம் விதையின் வடிவத்தை வைத்து நாம் எவ்வாறு பிரித்தெடுப்பது என்று பார்த்தால் விதை தரம் பிரிப்பான் மிஷின் மூலமாக நாம் பிரித்தெடுக்க முடியும். இதில் எப்படி இருக்கும் என்று பார்த்தால் இது காற்று சல்லடை மற்றும் காற்றின் உதவியுடன் கொண்டு விதைகள் பிரித்தெடுக்கப்படுகிறது. ஸோ அந்த சல்லடை, அந்த விதைகளானது நாம் அந்த மிஷினில் கொட்டும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காற்றின் மூலமாக இருக்கக்கூடிய சிறு சிறு தூசிகள் மற்றும் இது எல்லாமே பிரித்தெடுக்கப்பட்டு காற்றின் மூலமாக வெளியேற்றப்படுகிறது. அதன் பின்பு அந்த விதையானது அந்த இயந்திரத்திற்குள் செலுத்தப்பட்டு அந்த இயந்திரத்தில் சல்லடைகள் கொண்டு அதனுடைய அளவின் வகையை கொண்டு பிரித்தெடுக்கப்படுகிறது. இந்த சுத்தமான விதை, நல்ல தரமான விதையை நாம் பிரித்தெடுத்து அந்த விதைகளை விவசாயிகளுக்கு விற்பனைக்கு நாம் கொண்டு செல்கிறோம். அந்த விதையானது பார்த்திங்கன்னா மேலே இருக்கக்கூடிய ஆரம்ப கட்ட சல்லடையில் பெரிய விதைகள், கல் இதெல்லாம் பிரித்தெடுக்கப்படுகிறது. மூன்றாவது சல்லடையில் அதில் இருக்கக்கூடிய சின்ன சிறிய விதைகள், அளவில் சிறிய விதைகள் இதெல்லாம் பிரித்தெடுக்கப்படுகிறது. ஒரே அளவுள்ள மிதமான வடிவம் கொண்ட விதைகள் மட்டுமே விற்பனைக்கு செய்யப்படுகிறது. அடுத்ததாக இரண்டாவதாக நாம் பயன்படுத்தக்கூடிய உபகரணம் மிஷின் எதுவென்றால் விதையோட எடையை கொண்டு தரத்தை பிரித்தெடுப்பது. ஸோ அது பார்த்திங்கன்னா அதற்கு பேர் விதை அடர்த்தி பிரிப்பான். ஸோ இதில் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விதையை இந்த மிஷினில் போடும்போது விதையோட வெயிட்டுன்னு சொல்லக்கூடிய அடர்த்தியை கொண்டு பிரித்தெடுக்கப்படுகிறது. அதன் மூலமாக பிரித்தெடுப்பதன் மூலமாக வடிவம் ஒரே அளவில் இருந்தால் கூட சில சமயம் சரியாக முதிராத, சரியான அளவில் இல்லாத விதைகள் எல்லாமே அளவில் சரியாக ஓடு மட்டும் பெருசாக இருக்கும். அந்த விதைகள் எல்லாமே இங்கே பிரித்தெடுக்கப்பட்டு அதிக முளைப்பு திறன் மற்றும் சேமிப்பு காலத்தை அதிகரிப்பதற்கு இந்த வகையான மெஷின் உபயோகப்படுத்தப்படுகிறது. முதலில் காணக்கூடிய மிஷினானது சீட் கிரேடர் கம் கிளீனர் என்று சொல்லக்கூடிய விதை சுத்திகரிப்பான் மற்றும் தரம் பிரிப்பான். இந்த விதை எவ்வாறு பிரித்தெடு, அந்த மேலே பார்க்கக்கூடிய பகுதியில் வந்து நாம் வந்து விதையோட இருக்கக்கூடிய தூசி மற்றும் சிறு சிறு பொருட்கள் எல்லாம் பிரித்தெடுக்கப்படுகிறது. அதற்கு பின் நடுவில் காணப்பட சல்லடைகள் மூலமாக மூன்று தரங்களாக பிரிக்கப்பட்டு நம் விதைகள் வந்து கிடைக்கப்படுகிறது. இதில் வந்து பெரிய பெரிய விதைகளும் கடைசி சல்லடையில் வந்து சிறு விதைகளும் பிரித்தெடுக்கப்பட்டு ஒரே அளவான விதைகள் பிரித்தெடுக்கப்பட்டு அது தரம் பிரிக்கப்படுகிறது. இந்த விதையானது நம் அளவின் அடிப்படையில் ஆரம்ப நிலையில் இதனோட சைஸ், சீட் சைஸ்ன்னு சொல்லக்கூடிய அளவின் அடிப்படையில் பிரிக்கப்பட்ட விதை. இந்த விதையை மீண்டும் நாம் எடையின் அடிப்படையை கொண்டு தற்பொழுது பிரித்து எடுப்பதை காண்போம். ஒரே மாதிரியாக தோன்றினாலும் இதில் எடையின் அளவு வந்து மாறுபடும். இந்த விதையின் எடையின் அளவு மாறுபடும். அதை தற்பொழுது நாம் பிரித்தெடுத்து கொள்ளலாம். இந்த ஏற்கனவே கூறியபடி இந்த அடர்த்தி பிரிப்பான் இயந்திரத்தின் மூலமாக நாம் விதைகளை அந்த பகுதியில் கொட்டும் பொழுது இந்த விதைகளானது காற்றின் மூலமாகவும் இதனுடைய மூமெண்ட் மூலமாகவும் விதைகள் பிரித்தெடுக்கப்பட்டு நல்ல விதைகள் எல்லாமே இந்த ஃபஸ்ட்டு வரக்கூடிய இந்த இதுலேயும் இந்த செகண்டாக இருக்கக்கூடிய இந்த பகுதிகளிலையும் வந்து விதைகள் வந்து நமக்கு சேகரிக்கப்பட்டு நல்ல விதைகளாக பிரித்தெடுக்கப்படுகிறது. இந்த இரண்டு மூலமாக வெளியேற்றப்படக்கூடிய விதைகளானது நம்ம வந்து எடை குறைவான மற்றும் தரம் குறைவான விதைகளாக கருதப்பட்டு அது பிரித்தெடுக்கப்பட்டு நாம் உபயோகப்படுத்துவதில்லை. விதைக்காக நம்ம அதை எண்ணெய் வித்து பயிர்களுக்காக உபயோகப்படுத்தி கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அடர்த்தி பிரிப்பான் மூலமாக பிரிக்கப்பட்ட விதைகளை நாம் காணலாம். இது நன்று முதிர்ச்சி அடைந்த விதைகள், அதிக எடையுள்ள விதைகள் வந்து பிரித்தெடுக்கப்பட்டு இருக்கிறது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து முதிர்ச்சி அடையாத மற்றும் எடை குறைவான விதைகள் வந்து பிரித்தெடுத்திருக்கிறோம். ஸோ இதில் வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் முளைப்பு திறன் குறைவாக இருக்கும். அதனால் அது மட்டும் இல்லாமல் வீரியமும் குறைவாக இருக்கும். இந்த அடர்த்தி நிறைந்த விதைகளில் வீரியமும் முளைப்பு திறனும் சேமிப்பு திறனும் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் இந்த தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி விவசாயிகளுக்கு நல்ல விதைகளை நாங்கள் கொண்டு செல்கிறோம். நாம் அவ்வாறு சுத்தம் செய்யப்பட்ட இயந்திரங்கள் மூலமாக சுத்தம் செய்யப்பட்ட அளவு மற்றும் எடையின் மூலமாக சுத்தம் செய்யப்பட்ட விதைகளானது நாம் இங்கே தற்பொழுது இந்த விதை சேமிப்பு கிடங்கில் சேமித்து வைக்கப்பட்டுள்ளது. இதிலிருந்து விதையானது நாம் விதை பரிசோதனைக்கு எடுத்து அனுப்பப்படுகிறது. அந்த பரிசோதனை ஆய்வகத்தில் முளைப்பு திறன், இன தூய்மை, புறத்தூய்மை மற்றும் விதையின் ஈரப்பதத்தை அளவீடு செய்து அதன் பிறகு அதன் மூலமாக வரக்கூடிய ரிசல்ட்டை வைத்து நாம் விதைகளை பேக்கிங் செய்கிறோம். இந்த மாதிரி விதைகளை வந்து நம்ம அடுக்கும்போது இந்த விதை சேமிப்பு கிடங்களை கீழே அடுக்கக்கூடாது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளாஸ்டிக் டன்னேஜ் என்று சொல்லக்கூடிய இல்லை மரக்கட்டைகள் கொண்டு நாம் அடுக்க வேண்டும். ஏனென்றால் விதையானது அந்த கீழே நிலத்தில் உள்ள ஈரப்பதத்தையும் மற்றும் சுவற்றில் உள்ள ஈரப்பதத்தையும் உறிஞ்சும். ஈரப்பதம் அதிகமாக இருந்தால் நாம் நீண்ட நாள் சேமிக்க முடியாது விதைகளை. விதைகளை நீண்ட நாள் சேமிப்பதற்காக நன்கு உலர வைக்க வேண்டும் மற்றும் விதைகளை வந்து சரியான அளவில் நாம் வந்து அடுக்க வேண்டும். அதே போன்று இந்த மூட்டைகளை அடுக்கும்போது 6லிருந்து 8 வரிசைகள் மட்டுமே அடுக்க வேண்டும், அதற்கு மேல் அடுக்கக்கூடாது. அதை இன்னும் மிக சிறப்பாக நாம் செய்வதற்கு மூட்டைகளை குறுக்கு வாக்கில் ஒரு வரிசை வந்து ஒரு சைடாகவும் அடுத்த வரிசை மற்றொரு பகுதியாகவும் அடுக்கினால் நீண்ட காலம் நாம் சேமிப்பு ஏற்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் 3 மாதங்களுக்கு ஒரு முறை நம் இந்த மூட்டைகளை வந்து கீழே இருக்கும் மூட்டைகளை மேல் பாகமாகவும் மேலே இருக்கக்கூடிய மூட்டைகளை கீழ் பாகமாக அடுக்கி வைப்பதன் மூலமாகவும் நாம் நீண்ட காலம் சேமிக்கலாம். ஏனென்றால் நாம் பார்த்தோம் என்றால் பொதுவாக நாம் அந்த பருவத்தில் செய்யக்கூடிய விதைகளானது உடனடியாக விற்பனை செய்யப்படுவதில்லை. குறைந்தது அடுத்த பருவம் வரைக்கும் 6 மாதம் வரைக்கும் நாம் வந்து அதற்காக நாம் விற்பனை செய்வதற்காக நாம் வந்து காலம் நேரிடும். ஸோ அந்த காலகட்டத்தில் நாம் விதைகளை சரியான அளவில் சேமிக்க வேண்டும். அதன் பிறகு நாம் விதை நேர்த்தி செய்ய வேண்டும். விதைகளுக்கு விதை சேமிப்பு விதை நேர்த்திகளை வந்து செய்ய வேண்டும். அது எவ்வாறு செய்வது என்று பார்த்தால் கார்பன்டசிம் அல்லது திரம் 2 கிராம் என்ற அளவில் நாம் கலந்து பூஞ்சன கொல்லியை வந்து உபயோகப்படுத்தி நாம் செய்யலாம். பூச்சிக்கொல்லி மருந்து என்றால் மாலத்தியான் என்பதை நாம் செய்யலாம். இதே பயிர் வகை பயிர்களாக இருந்தால் நாம் சமையல் எண்ணெய் இல்லை வேப்பங்கொட்டை தூள் 100 கிராம் இல்லது நாம் வந்து வேப்ப எண்ணெய் அந்த எண்ணெய்களுடன் கலந்து நாம் விதை சேமிப்பு செய்யலாம். நீண்ட காலம் சேமித்து வைக்கலாம். இது வந்து ஆமணக்கு விதை பேக் செய்யப்பட்டது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இது விதை விவர அட்டை. இந்த அட்டை வந்து நம்ம அரசு சட்டப்படி இந்திய விதை சட்டத்தின்படி இந்த அட்டை பொருத்துவது என்பது அனைவரும் கண்டிப்பாக பொருத்த வேண்டும். பொருத்தப்பட்ட அட்டை பொருத்தப்பட்ட விதை விவர அட்டை பொருத்தப்பட்ட விதைகளை மட்டுமே நம்ம விற்பனைக்கு கொண்டு செல்ல வேண்டும். அதனால் இந்த விதை விவர அட்டைங்கிறது மிக முக்கியம். இந்த விதை விவர அட்டையில் பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதனோட குறைந்தபட்ச முளைப்புத்திறன், இன தூய்மை, புற தூய்மை மற்றும் ஈரப்பதம் போன்ற விஷயங்கள் இதில் பொறிக்கப்பட்டிருக்கும். இந்த விதைக்கும் காலாவதி நாள் உண்டு. அந்த காலாவதி நாள் ஆகிய நாட்களும் இதில் வந்து குறிக்கப்பட்டிருக்கும். அதனால் விவசாயிகள் இந்த விதை விவர அட்டைகளை பார்த்து காலாவதி ஆகாத விதைகளாக வாங்கி உபயோகப்படுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் ஆர். விஜயன் அவர்களை 09443029002 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.